செப்டம்பர் பதினேழு மோடி ராஜினாமா, பாஜகவின் அடுத்த பிரதமர் யார்? amithsha பேசிய வீடியோவை வைரலாக்கி டெல்லி பாஜக ஏற்படுத்திய பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சியில் அத்வானி போன்றவர்கள் பழம்பெரும் தலைவர்களாக இருந்தபோதும் அவரை அக்கட்சி பிரதமர் வேட்பாளராக நிறுத்தவில்லை. மாறாக குஜராத் மாநிலத்தில் பாஜகவின் முதலமைச்சராக இருந்த மோடியை தான் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தினார்கள். இதற்கு முக்கிய காரணம் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்புகளை பொறுத்தவரை எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும் என்கிற ஒரு நடைமுறை உள்ளது. அந்த அடிப்படையில் தான் பாஜகவின் மூத்த தலைவர்கள் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட பலரும் வயது மூப்பு காரணமாக ஓய்வு பெற்றார்கள். அதேபோல் கர்நாடகா முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவும் ராஜினாமா செய்தார். இந்த நிலையில்தான் தற்போது பிரதமர் மோடியும் எழுபத்தைந்து வயதை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்த அவருக்கு தற்போது எழுபத்தி நான்கு வயதாகும். ஆனால் வருகிற செப்டம்பர் பதினேழில் அவர் எழுபத்தைந்து வயதை அடைந்து விடுவார். அதன் காரணமாகவே பாஜகவின் வழக்கப்படி மோடி தனது எழுபத்தைந்தாவது வயதில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓய்வு பெற்று விடுவாரா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அவருக்கு எழுபத்தைந்து வயதாக போவதை நினைவுபடுத்தி தற்போது சிலர் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தில் பேசிய மோகன் பகவத் அந்த விழாவில் தனக்கு சால்வை அணிவித்த போது, எனக்கு எழுபத்தைந்து வயதாவதால் மரியாதை நிமித்தமாக இதை அணிவிக்கிறீர்களா, என் வயதை நினைவுபடுத்தி என்னை ஓய்வெடுக்கப் போகிறீர்களா என்று கேட்டுள்ளார். அதேபோல் நேற்று முன்தினம் மத்திய அமைச்சர் amithsha ஒரு மேடையில் பேசும்போது, என்னுடைய எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று விடுவேன் என்று கூறியிருந்தார். இப்படியான நிலையில் பாஜகவின் முந்தைய தலைவர்களைப் போன்று பிரதமர் மோடியும் தனது எழுபத்தைந்து வயதில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து விடுவாரா என்று பலரும் சோசியல் மீடியாவில் கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். அதோடு மோடி ராஜினாமா செய்தால் அவரது இடத்துக்கு அடுத்து வரப்போவது யார், அமித்ஷாவா இல்லை வேறு தலைவர்களா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் பாஜகவின் முக்கிய புள்ளிகள் மட்டுமின்றி கட்சியின் தொண்டர்களும் தேசிய பாஜகவுக்கு ஒரு அவசர செய்தி அனுப்பி வருகிறார்கள். அதில் பாஜகவை பொறுத்தவரை வாஜ்பாய், அத்வானி போன்றவர்கள் மிகச்சிறந்த தலைவர்கள். அதனால் அவர்களை எழுபத்தைந்து வயதை காரணம் காட்டி ஓய்வு பெற வைத்திருக்க கூடாது. அவர்களாகவே ஒதுங்கும் வரை அவர்களை அரசியல் பணியை தொடரவிட்டு இருக்க வேண்டும். ஆனால் பாஜகவோ கட்சிக்காக நீண்ட காலம் கடுமையாக உழைத்தவர்களை கூட வயதை காரணம் காட்டி ஓய்வு கொடுத்து விட்டார்கள். அப்படி அவர்கள் விஷயத்தில் செய்ததை மோடி விஷயத்தில் செய்யக்கூடாது. குறிப்பாக மோடியை பொறுத்தவரை பெருவாரியான மக்களின் அபிமானம் பெற்ற ஒரு பிரதமராக இருக்கிறார். உலகம் போற்றும் ஒரு தலைவராகவும் இருந்து வருகிறார். உலக அளவில் உள்ள பல தலைவர்களை சந்தித்து இந்தியாவுக்காக நட்பு பாலத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வருகிறார். அதனால் ஆக்டிவாக இருக்கும் அவருக்கு வயதை காரணம் காட்டி ஓய்வு கொடுத்தால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமின்றி இந்திய நாட்டுக்கும் ஒரு பேரிழப்பாகிவிடும். அதோடு பிரதமர் மோடியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக மூன்று முறை வெற்றி பெற்று பிரதமர் பதவியை வகித்து வருகிறார். இது பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை யாரும் செய்யாத ஒரு சாதனையாகும். அதனால் அவரது எழுபத்தைந்து வயதை காரணம் காட்டி முந்தைய தலைவர்களைப் போன்று ஓரங்கட்டக்கூடாது. இன்னும் பதினைந்து ஆண்டுகளாவது பிரதமர் மோடியை பாஜக செயல்பாட்டில் வைக்க வேண்டும். அப்படி அவர் தொடர்ந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டால் பாஜகவுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்கும். அவருக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு வேறு நபர்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மீண்டும் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்குமா என்பதே சந்தேகமாகிவிடும். அதனால் கட்சியின் கொள்கை சித்தாந்தங்கள் என்பதை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தபடி சில திருத்தங்களை பாஜக செய்ய வேண்டும். முக்கியமாக பிரதமர் மோடியின் வயதை காரணம் காட்டி அவருக்கு எக்காரணம் கொண்டும் பாஜக மேலிடம் ஓய்வு கொடுக்கவே கூடாது. அதோடு இப்போது வரை அவர் ஒரு ஆக்டிவான தலைவராக இருக்கிறார். சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து மக்களின் அபிமானம் பெற்றவராகவும் இருக்கிறார். அதனால் பாஜக பிரதமர் மோடியை இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு செயல்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாஜகவின் அடுத்த பிரதமர் வேட்பாளராக amithsha அல்லது யோகி ஆதித்யநாத் போன்றவர்களை நிறுத்துவதை விட பிரதமர் மோடியே சிறப்பாக இருப்பார். அவரை நிறுத்தினால் வெற்றி நிச்சயம், அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர் என்று பாஜகவின் தலைவர்களும் தொண்டர்களும் தேசிய பாஜக தலைவர் ஜே பி நட்டாவுக்கு சோசியல் மீடியாவில் தங்களது கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். அதனால் பிரதமர் modi விவகாரத்தில் பாஜக மேலிடம் எத்தகைய முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நேரத்தில் மத்திய அமைச்சர் amithsha பேசிய ஒரு வீடியோவையும் பாஜகவினர் வைரலாக்கி வருகிறார்கள். அந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அவரிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் மோடிதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாஜகவின் கொள்கை அடிப்படையில் கடந்த காலங்களில் பல தலைவர்கள் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற்ற போதும் modi விஷயத்தில் அதை செய்ய போவதில்லை. தற்போது எழுபத்தைந்து வயதாகும் அவர் இந்த ஐந்து ஆண்டு ஆட்சிக்கு பிறகு வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தலிலும் பிரதமர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் பதவி வகிப்பார். அந்த வகையில் தனது எண்பத்தைந்து வயது வரை modi பாஜகவில் செயல்படுவார் என்று தெரிவித்துள்ளார் amithsha. அதனால் தனது எழுபத்தைந்து வயதில் modi ஓய்வு பெற வாய்ப்பே இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, இரண்டு கைகளையும் பின்பக்கமாக கட்டிக்கொண்டு எப்படி தூக்கில் தொங்கினார்? naveen தற்கொலையில் annamalai எழுப்பிய கேள்வி. திருமலா பால் நிறுவனத்தில் பணியாற்றிய naveen என்பவர் நாற்பத்தி நான்கு கோடி கையாடல் செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொளத்தூர் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் அவரிடத்தில் விசாரணை நடத்தியிருக்கிறார். ஆனால் திடீரென்று அவர் தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறை செய்தி வெளியிட்டது. இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் கூறுகையில், காவல்துறை தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நவீனின் கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்டிருக்கிறது. அவரது உடல் கிடந்த அறையில் எந்த ஒரு நாற்காலிகளும் இல்லை. அந்த உடலை சந்தேகமான முறையில் கிடந்துள்ளது. இதை எப்படி காவல்துறை தற்கொலை என்று கூறுகிறார்கள்?
அதனால் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்கிற இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கும் இந்த naveen இறப்புக்கும் பெருத்த சந்தேகம் உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார் annamalai. ஆனால் இந்த naveenஇன் மரணம் குறித்து நேற்று சென்னை கமிஷனர் arun ips கூறுகையில், எனது அனுபவத்தில் எத்தனையோ தற்கொலைகளை பார்த்திருக்கிறேன். தாங்கள் மனசு மாறி தங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இதுபோன்று கைகளை பின்பக்கமாக கட்டிக்கொண்டு தற்கொலை செய்துள்ளார்கள். அதனால் இந்த naveen செய்திருப்பது தற்கொலைதான் என்று arun ips கூறியுள்ளார். அடுத்த செய்தி, மத்திய அமைச்சராக திட்டம் போடும் durai vaiko, மோப்பம் பிடித்த ஸ்டாலின். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் அதிருப்தி மனநிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வைகோவை பொறுத்தவரை இந்த முறை ஒரு பனிரெண்டு தொகுதிகளிலாவது போட்டியிட்டு தங்களது கட்சிக்கு அங்கீகாரம் பெற்றுவிட வேண்டும் என்று முயற்சித்து வருகிறார். ஆனால் மு க ஸ்டாலினோ அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, மூன்று அல்லது நான்கு தொகுதிகள் கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டை கூறிவிட்டாராம். இதனால் கடுப்பான வைகோவின் மகனான durai vaiko சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்வதற்கு டெல்லி சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதோடு தனக்கு மத்திய இணையமைச்சர் பதவி தர வேண்டும் என்றும் டீல் போட்டுள்ளார். ஆனால் இந்த விஷயம் கனிமொழி மூலம் மு க ஸ்டாலினுக்கு வந்ததை அடுத்துதான் ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டாலே மற்ற கட்சிகளும் செல்ல தொடங்கி விடுவார்கள். அதனால் ஏதாவது ஒன்று செய்து மதிமுகவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே அந்த கட்சியிலிருந்து மூன்று நிர்வாகிகளை செந்தில் பாலாஜி மூலம் திமுகவுக்கு இழுத்தார் மு க ஸ்டாலின். இதனால் ஆட்டம் கண்டு போன vaiko மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து திமுக கூட்டணியில்தான் இருப்போம், கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பில்லை, அதனால் கட்சியை காலி பண்ணிவிடாதீர்கள் என்று சரண்டர் ஆகியிருந்தார். என்றாலும் வைகோவின் மகனான durai vaiko கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளையே தங்கள் பக்கம் இழுக்கும் திமுகவுடன் கூட்டணி வைப்பதை விட கேவலமான விஷயம் எதுவுமில்லை என்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாராம். அதனால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது மதிமுக கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் இணைந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது.
ஈரான் அதிபரை குறிவைத்து அடித்த இஸ்ரேல். ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கிடையே போர் நடைபெற்று வந்த நிலையில் பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். குறிப்பாக ஈரான் நாடு அணு ஆயுதம் தயாரித்து வருவதால் தங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று அந்நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. அதோடு அமெரிக்காவும் ஈரானின் அணு ஆயுத தளங்களை வெடிகுண்டு வீசி அழித்தது. இந்த நேரத்தில் தற்போது ஈரான் நாட்டின் தேசிய கவுன்சில் கூட்டம் நடைபெற்ற போது அந்நாட்டின் அதிபர் மசூத் பெசஸ்கியானை இஸ்ரேல் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஈரான் அதிபர் படுகாயம் அடைந்துள்ளார். நீண்ட காலமாகவே ஈரான் அதிபருக்கு குறிவைத்து வந்த இஸ்ரேல் நீண்ட காலம் காத்திருந்து இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், ஆனால் அதில் அவர் காயத்தோடு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.